பேரறிஞர் அண்ணா விருதை பெற்றுக் கொள்கிறார்கள் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள். மாணவ பருவ காலம் தொட்டு தமிழ் இயக்கத்தோடும் திராவிட இயக்கத்தோடும் பயணிக்க தொடங்கியவர். 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற மொழி போராட்டத்தில் பங்கெடுத்தவர். பேரறிஞர் அண்ணா அவர்களால் அடையாளம் காணப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டவர். முதன் முதலில் 1971ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இதுவரை 10 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு சட்டமன்றத்தின் அவை முன்னவராக இருந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தின் கண்ணியம் காக்கும் மாண்பாளராக செயல்படும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பேரறிஞர் அண்ணா விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, 1 சவரன் தங்கப் பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.